வணக்கம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் பேரணி மற்றும் விளக்க உரை கூட்டம் நடைபெற்றது. 19 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக விவசாயிகள் சார்பில் இந்த உழவர் தின பேரணி மற்றும் விளக்க உரை கூட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்நிகழ்விற்கு சங்கத்தின் மாநில தலைவர் டி வேணுகோபால் அவர்கள் தலைமை வகித்தார். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தெரிவித்திருப்பதாவது: கூட்டுறவு மற்றும் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் விவசாயிகள் பெறப்பட்ட பயிர் மற்றும் பண்ணை கடன்களை மத்திய மாநில அரசுகள் தள்ளுபடி செய்ய வேண்டும். அண்டை மாநிலமான ஆந்திரா, தெலுங்கானா போல் உற்பத்தி மானியமாக ஏக்கர் ஒன்றுக்கு 20,000 ரூபாய் வழங்கிட வேண்டும். நெல் குவிண்டாலுக்கு ரூபாய் 4000, கரும்பு டன் ஒன்றுக்கு 6000, கொப்பரை தேங்காய் ஒன்றுக்கு 300 விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். வேளாண் விஞ்ஞானி திரு எம் எஸ் சுவாமிநாதன் பரிந்துரையை உடனடியாக மத்திய அரசு அமல்படுத்த வேண்டும். அது மட்டுமின்றி மனிதனுக்கு தீங்கு விளைவிக்கும் மதுபானத்திற்கு தடை விதித்து நன்மை பழக்கும் கல்லுக்கு அனுமதி வழங்கிட வேண்டும். பயிர் காப்பீட்டு திட்டத்தில் தனிநபருக்கு இழப்பீடு ஏற்பட்டாலும் இழப்பீடு முழுமையாக கிடைக்கும் மாற்றம் வகையில் செய்ய வேண்டும். கால நேர நிர்ணயம் செய்யக்கூடாது. வேளாண் பணிக்கு ஆட்கள் வராத காரணத்தினால் வேளாண் இயந்திரங்கள் அதிக அளவு வழங்குவதோடு இயந்திரங்களுக்கு 80% மானியம் வழங்கிட வேண்டும். விவசாய நிலங்களை அரசு கையகப்படுத்தும் போது நிலத்திற்கான இழப்பீடு சந்தை மதிப்பை விட 10 மடங்கு உயர்த்தி வழங்கிட வேண்டும். தமிழக அரசு கொண்டு வந்துள்ள சில ஒருங்கிணைப்பு சட்டம் 2023 ரத்து செய்ய வேண்டுமென தமிழக அரசிடம் வேண்டுகோள் வைப்பதாகவும், வேலூர் மாவட்டத்தில் விவசாயிகள் அதிகமாக உள்ளதால் இந்த மாவட்டத்திலேயே மாம்பழக்குழு தொழிற்சாலை ஒன்றை நிறுவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து மத்திய மாநில அரசு விவசாயிகளை வஞ்சித்து வருவது ஏற்புடையதல்ல. விவசாயிகளின் நலன் பாதுகாக்கப்பட்டால் மட்டுமே நாடு வளர்ச்சியடையும் என்று கூறினார். இந்த மாபெரும் உழவர் தின பேரணியில் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் எஸ் உதயகுமார், மாநில அமைப்பாளர் எஸ் ராமதாஸ், மாநில இளைஞரணி தலைவர் ஆர் சுபாஷ், மாநில துணைத் தலைவர் ஜி வாசுதேவ நாயுடு, மாநில துணைத் தலைவர் என் அரிமூர்த்தி, மாநில போராட்டக்குழு தலைவர் என் ரகுபதி, வேலூர் மாவட்ட தலைவர் ஆர் வெங்கடேசன், ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளர் சி எஸ் மணி, திருப்பத்தூர் மாவட்ட தலைவர் ஏ ஆர் ஆனந்த ரெட்டியார் மற்றும் திருவள்ளூர் மாவட்ட பொருளாளர் மாநில சட்ட ஆலோசகர் டி எஸ் கண்ணையா, திருவள்ளூர் மாவட்டம் பொருளாளர் எல் சந்திரசேகர் ஆகியோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். அது மட்டுமின்றி மாநில மாவட்ட முக்கிய பொறுப்பாளர்கள், விவசாய பெருங்குடி மக்கள் என 4000த்திற்கும் மேற்பட்டோர் அவர்களுடன் பேரம்பாக்கம் திரு கே எஸ் ஹரிகிருஷ்ணன் ஆகியோரும் கலந்து கொண்டனர்.